ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீரா வந்து அங்கேருந்து ஓடி வராங்க. மாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு ஓடி வரவும், என்னாச்சுமா வீரா அப்படிங்கிறாங்க. பிருந்தா இந்த மாதிரிக்கு ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டா மாமா, அம்மா இப்போ தான் ஃபோன் பண்ணுனாங்க அப்படிங்கவும் இதை கெட்டதுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கார்த்தி வந்து விஜய்கிட்ட சொல்கிறாங்க, இது எல்லாத்துக்காரணம் இவ தான், பிருந்தாவுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா இவளை நான் சும்மா விட மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தோம்னா ஹாஸ்பிட்டலுக்கு அங்கே போகிறாங்க. அப்போ வந்து பிருந்தாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கவும் அப்போ வீரா கண்மணின்னு எல்லாருமே வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அம்மா பிருந்தா ஏமா அந்த மாதிரி ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டு அப்படிங்கும்போது அது எல்லாத்துக்காரணம் அந்த விஜய் தான் அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா விஜயை போட்டு எல்லாரும் பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வீரா கண்மணி விஜய் எல்லாருமே வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுமே வந்து வீரா வந்து கண்மணி கிட்ட கேட்குறாங்க, உண்மையை சொல்லு, இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்காரணம் நீ தானே, நீ தான் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கிற, உன்னால தான் இதெல்லாம் செய்ய முடியும், இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்காரணம் நீ தான், ஆரம்பத்திலிருந்தே கார்த்திக்கும் பிருந்தாவுக்கும் கல்யாணத்தை நடக்கக்கூடாதுன்னு சொன்னது நீ தான், அதனால தான் நீ என்னமோ பண்ணியிருக்கிற, உண்மையை சொல்லு அப்படிங்கும்போது கார்த்தி சொல்றதை பார்த்தாக்கி அவன் கண்டிப்பாக தப்பு பண்ணியிருக்க மாட்டான்னு தான் தோணுது, என்ன நடந்துச்சு உண்மையை சொல்லு அப்படின்னு வீரா வந்து கண்மணியை போட்டு திட்டி வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு கட்டத்தில் பார்க்கும்போது விஜய் அங்கே நின்று சிரிச்சிட்டு இருக்கவும் இது கண்மணிக்கு எரிச்சலை ஏற்படுத்துது. அப்போ கண்மணி சொல்றாங்க, இங்க பாரு, கார்த்திக்கும் பிருந்தாவுக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சது நான் தான், ஆனால் அதுக்காக விஜயும் கார்த்தியும் தப்பு பண்ணதுக்கு நான் காரணம் கிடையாது, இந்த விஜய் வந்து லேஸ்பட்டவ கிடையாது, இவ எப்பேற்பட்டவ தெரியுமான்னு சொல்லிட்டு நான் வந்து மாமாவை தூக்குனதுக்கு காரணமே இந்த விஜய் தான், அவ தான் எனக்கு வந்து ஒவ்வொரு ஐடியாவா கொடுத்தா அப்படின்னு கண்மணி வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டுட்டு வீராவுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது. என்னது விஜய் ஒரு வெகுளித்தனமான பொண்ணுலாம் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம், அவ இந்த அளவுக்கு எல்லாம் செய்வாளா அப்படின்னு வீரா வந்து விஜயை பார்க்கும்போது உடனே விஜய் வந்து சிரிக்கிறத நிறுத்திடுறாங்க. அப்போ வந்து விஜய் வந்து வீரா கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு, உங்க அக்கா சொல்றதெல்லாம் நம்பிட்டு இருக்காத, அவ லேஸ்பட்டவ கிடையாது, இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக அவ என்னெல்லாம் செய்திருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லும் போது உடனே கண்மணி சொல்றாங்க, அங்க பாரு விஜய், நீ பொய் சொல்லிட்டு இருக்காத, மண்டபத்துல வச்சு நான் என்ன பண்ணலாம் இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்குன்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது நீ தானே எனக்கு ஒவ்வொரு ஐடியாவா கொடுத்துட்டு இருந்த, இப்ப என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும் அப்ப வீராக்கு இவங்க ரெண்டு பேரும் பேசுறதை பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ரெண்டு பேரும் இவ்வளவு மோசமா நடந்துட்டு இருந்திருக்கிறாங்க. கார்த்தி பிருந்தா கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக ரெண்டு பேரும் மண்டபத்துக்குள்ள இவ்வளவு பெரிய திட்டத்தை போட்டிருக்கிறாங்க. கண்மணியை பத்தி நம்மளுக்கு தெரியும், அவளுக்கு வந்து ஒரு காரணம் இருந்தது கார்த்தி பிருந்தாவன் கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக. ஏன்னா தன்னுடைய அண்ணனோட நிலைமைக்கு இந்த குடும்பம் தான் காரணம்னு சொல்லிட்டு கண்மணி இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தா அது சரி. ஆனா விஜய் எதுக்காக இப்படிலாம் பண்ணுனா கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக, அப்ப விஜய் உண்மையிலேயே நல்லவ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து விஜய் கிட்ட கேட்குறாங்க, விஜய் உண்மையை சொல்லு, நீ எதுக்காக அந்த மாதிரிலாம் பண்ணுன அப்படிங்கும்போது, ஐயோ அக்கா நான் அப்படிலாம் செய்யவே இல்லை, உண்மையை சொல்லப்போனால் இது எல்லாத்துக்கு காரணம் அந்த கண்மணி அக்கா தான், அவங்க தான் அந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணுனாங்க, நான் எதுவுமே செய்யலை அப்படிங்கும்போது, இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் ஏதோ என்கிட்ட மறைச்சிட்டு இருக்கிறீங்க, உண்மையை சொல்லுங்க அப்படிங்கும்போது அப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா கண்மணி வந்து விஜய் மேலே பழிய போட்டுட்டு இருக்கிறாங்க, விஜய் வந்து கண்மணி மேலே பழிய போட்டுட்டு இருக்கிறாங்க. கடைசியில் பார்த்தோம்னா விஜய் வந்து சொல்லியிருந்தாங்க, உண்மையை சொல்ல போனாக்கி கார்த்தி மச்சானா கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு காரணமே உங்க அக்கா கண்மணி தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வீரா வந்து பாக்குறாங்க. நீ என்ன சொல்ற விஜய் அப்படிங்கும்போது, ஆமா கார்த்தி மச்சானுக்கு காஃபில இந்த மாதிரிக்கு கலக்கி கொடுத்தது இவங்க தான் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே என்ன சொல்றேன்னு கண்மணி இவ சொல்றதெல்லாம் உண்மையானு கேட்கும்போது நான் அப்படிலாம் சொல்லலை அப்படின்னு கண்மணி சொல்லவும், அப்போ விஜய் சொல்றாங்க, உண்மையிலேயே நீ இந்த சாமி முன்னாடி சத்தியம் பண்ணி கொடு, நீ இப்படிலாம் பண்ணலைன்னு. கார்த்தி மச்சானுக்கு காஃபில இந்த மாதிரிக்கு வந்து கலந்து கொடுத்தது இவங்க தான். அது மட்டும் இல்லாமல் கார்த்தி மச்சான ரூமில் வச்சு அடைச்சி வச்சது இவங்க தான். அதுக்கு பிறகு தான் இதெல்லாம் நடந்துச்சுது. ஆக மொத்தத்தில் எங்களுக்கு வந்து இந்த மாதிரிக்கு ஒரு திட்டத்தை போட்டு கொடுத்தது இவங்க தான். இவங்க தான் வந்து எங்களை இந்த மாதிரிக்கு தப்பு பண்ண வைக்கிறது தூண்டுனதுக்கே காரணம் இவங்க தான் அப்படின்னு சொல்லவும், இதெல்லாம் கேட்டதுமே வீராவுக்கு வந்ததே கோவம். நேராக கண்மணி கிட்ட வராங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரிக்கு நீ பண்ணியிருப்ப. அப்போ ஆக மொத்தத்தில் கார்த்தியை வந்து இந்த மாதிரிக்கு நிலைமைக்கு கொண்டு வந்ததுக்கு காரணம் நீ தானா? நீ வந்து லேஸ்பட்டவ கிடையாதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் அதுக்காக இந்த அளவுக்கு போவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியை வந்து பலார் பலார்னு போட்டு வீரா வந்து அரைகிறாங்க. இதுக்கு மேலே உன்னை அக்கான்னு சொல்றதுக்கு எந்த அர்த்தமும் கிடையாது. இன்னைக்கு கார்த்திக்கும் பிருந்தாவும் இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில இருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் வந்து விஜய் கிடையாது. அவ என்ன இருந்தாலும் அடுத்தவ. ஆனா நீ இந்த குடும்பத்தில் உள்ள பெரிய மருமகன் தானே, நீ இப்படிலாம் பண்ணுவேன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இன்னைக்கு ஒன்னால பாரு எல்லாருடைய வாழ்க்கையும் நாசமா போச்சுது. இந்த உண்மையெல்லாம் இப்ப நான் குடும்பத்தார்கிட்ட சொன்னோம்னா என்ன நடக்கணும் உனக்கு தெரியும்ல அப்படிங்கவும், அப்ப கண்மணி சொல்றாங்க, வீராணி அந்த மாதிரிலாம் செய்யாத, இவ பேச்ச நம்பாத அப்படிங்கும் போது இவ்வளவு தூரம் அவ சொல்லியிருக்கிறாள், இதுக்கு வந்து உங்ககிட்ட ஏதாவது பதில் இருந்துச்சுதா? பேசாம தானே இருந்துட்டு இருந்த, அதுல இருந்து தெரியலையா நீ இதெல்லாம் பண்ணுனேன்னு. அப்போ கார்த்தியோட இந்த நிலைமைக்கு காரணம் வேற யாருமே கிடையாது, நீ தான், நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து சொல்றாங்க. இன்னுமல்லு உனக்கு வந்து எதிரிங்கிறது வேற யாரும் கிடையாது, நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு வீரா அங்கிருந்து கோவத்தோட போகவும், அடுத்து பார்த்தோம்னா கண்மணி வந்து விஜய் கிட்ட வராங்க. ஏண்டி நீ இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து அவகிட்ட போட்டு கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து விஜய் கிட்ட கேட்கும் போது அப்போ விஜய் சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் என்னை பற்றி போட்டு கொடுத்தீங்களா, அதனால தான் நான் நடந்த உண்மையெல்லாம் நான் சொன்னேன் அப்படிங்கவும், இங்கே பாரு விஜி, இன்னும் உனக்கு எதிரி நான் தான். நீ எதுக்காக அந்த குடும்பத்துக்குள்ளே வந்திருக்கிற? ஏதோ ஒரு பிளானை போட்டு தான் அந்த குடும்பத்துக்குள்ளே வந்திருக்கிற. நான் வந்து இந்த குடும்பத்தை வந்து பழி வாங்கணும்னா அதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சுது. எங்கள் அண்ணனோட நிலைமைக்கு இந்த குடும்பம் தான் காரணம். ஆனால் நீ இந்த குடும்பத்துக்குள்ளே வந்திருக்கிறேன்னா அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி நான் கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டை விட்டு நான் உன்னை துரத்துறேன் அப்படிங்கும் போது இப்போ விஜய் சொல்கிறாங்க, அப்படியா நான் உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்துறேன்னா இல்லை நீ என்ன இந்த வீட்டை விட்டு துரத்துறியான்னு போக போக நம்ம பார்த்துக்கலாம். பாத்தியா வந்த ரெண்டாவது நாளே உனக்கும் உன் தங்கச்சிக்கும் வந்து இருந்த உறவை நான் அத்து விட்டுட்டேன். இன்னுமலும் வந்து உன் தங்கச்சிக்கிட்ட நீ தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். வீரா ஒன்றும் உன்ன மாதிரிக்கு கிடையாது, அவள் லேஸ்பட்டவ கிடையாது, அவள் எப்பேற்பட்டவ தெரியுமா? இப்போ தான் உன்னை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சுல, இன்னும் உன்னை விட்டு வைக்க மாட்டா அப்படின்னு சொல்லவும் இதை பழம் பேசிக்கிட்டு விஜய் வந்து சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா விஜய் சொன்னது எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து வீரா செய்வா, அவன் நம்மளை சும்மா விட மாட்டா. இப்படி இவ சொன்னது எல்லாமே வந்து உண்மைதான். இப்போ நம்ம என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே, நம்மளை பற்றின எல்லா உண்மையும் இவ அவட்ட போட்டு கொடுப்பான்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இன்னும் அடுத்து வீரா வந்து என்ன முடிவு எடுக்க போறாளோ தெரியல அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து ரொம்பவே பதட்டமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வீரா ரூமுக்குள்ளே வரவும் அப்போ அங்கே மாறன் வராங்க. என்ன வீரா என்னாச்சுது, ஏதோ ஒரு யோசனையிலே இருக்கிற, அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே டென்ஷனாக இருக்கிறே, என்னாச்சு அப்படிங்கும்போது உடனே வந்து வீரா வந்து மாறன்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ சொல்ல போகும்போதானே யோசிக்கிறாங்க, இல்லை நம்ம கண்மணியை பற்றி நம்ம உண்மையை சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து மாறன் வந்து கோவத்தோட அவன் சும்மா இருக்க மாட்டான். ஏன்னா கார்த்தியோட இந்த நிலைமைக்கு கண்மணி தான் காரணம்னு உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா மாறன் வந்து கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டான். அதனால நம்ம சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு வீரா யோசனை பண்ணும்போது, என்ன வீரா நீ ஏதோ ஒன்று என்று சொல்லதுக்காக வந்த, ஆனால் அதுக்கப்புறமா அப்படியே யோசனை பண்ணிட்டு இருக்கிற, என்ன விஷயமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, என்ன பிருந்தாவை பற்றி நினச்சிட்டு இருக்கிறியா, பிருந்தாவுக்கு தான் ஒன்றும் ஆகலை அப்படின்னு வந்து வெள்ளைக்கோட்டு போட்டவங்க சொன்னாங்களா, நீ அப்புறமா எதுக்காக கவலைப்படுற அப்படிங்கிறாங்க. பிருந்தாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நம்ம கண்டிப்பாக அமைச்சு கொடுக்கலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கும்போது அப்போ உடனே வந்து வீரா சொல்கிறாங்க, சரி நீங்கள் கார்த்தியை பற்றி நினச்சி பார்த்தீங்களா, கார்த்தி இவ்வளோ தூரம் வந்து சொல்லிட்டு இருக்காரு, அப்போ அவர் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியலையே அப்படின்னு வீரா சொல்கிறாங்க.